சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நாடாளுமன்றத்திற்கு வெளியில் பாஜக எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விரிவான விவரங்களை வழங்க டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, பாஜக எம்பிக்கள் எதற்காக நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? காரணம் என்ன சொல்லுங்க.
எமர்ஜென்சி காலத்துல காங்கிரஸ் கொண்டு வந்திருக்கிற எமர்ஜென்சி காலத்துல கருப்பு தினம் என முதல்லையே வந்து பிரதமர் நரேந்திர மோடி இருபது நிமிடத்துக்கு முன்பு அவருடைய பேச்சு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பாஜகவின் தலைவர்கள் பல்வேறு இடங்கள்ல அது குறித்தான கருத்தரங்குகள் நடத்தி பேச்சு செய்து வந்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது சற்று நேரத்துக்கு முன்பாக சபாநாயகர், அதாவது புதிய பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகர் ஓம் பிர்லாவும் தன்னுடைய ஆஹ் பேச்சில் வந்து குறிப்பாக எமர்ஜென்சி காலத்துல பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாகப்பட்டது. இது ஜனநாயகத்துக்கு மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். இது இது வந்து ஜனநாயகத்தின் மிகவும் கருப்பான கருப்பு நாட்கள் அப்படின்னு தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இதுக்கு இந்த குறிப்பாக எமர்ஜென்சி காலத்தை குறித்து கடுமையாக காங்கிரஸை விமர்சனம் செய்து வந்தது பாஜக. இந்நிலையில் ஆஹ் அதாவது அவையானது ஒத்திவைக்கப்பட்டு நாளை ஆஹ் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எம்பி தலைவர் வெளியே வந்து வந்து கொண்டிருந்தது. தற்போது நாடாளுமன்றத்திற்கு வெளியே பாஜகவுடைய எம்பிக்கள் மற்றும் ஆஹ் அமைச்சர் முக்கிய அமைச்சர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆஹ் காங்கிரசுக்கு எதிராகவும் அதே போல அதே போல ஆஹ் எமர்ஜென்சிக்கு எதிராகவும் தங்களுடைய கோஷங்களை எழுப்பி பதாகைகளை ஏந்தி அவங்க போராட்டம் நடத்திட்டு வராங்க. ஆஹ் இது வந்து குறிப்பாக காங்கிரசிற்கு பெரும் ஆஹ் அவர்களை ஆஹ் கீழே வந்து அவங்களுக்கு எதிராக ஸ்லோகன்களை எழுப்பி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆஹ் இதை காங்கிரஸ் தரப்பிலிருந்து கேட்கும்போது அவர்கள் எமர்ஜென்சி காலத்தை வந்து தேவையில்லாமல் பாஜக தற்போது பெரிதாகி இருக்கிறது அப்படின்ற ஒரு மீண்டும் மீண்டும் அவங்க வலியுறுத்தி வராங்க. அந்த அடிப்படையில இங்க பார்க்கும்போது என்டிஏ கூட்டணியுடைய தலைவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. எமர்ஜென்சி காலம் என்பது மிகவும் காங்கிரஸ் காலத்துல கொண்டு வரப்பட்டது. ஆனா மீண்டும் மீண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து காங்கிரஸ் முன்னிறுத்தி பேசி வருவது ஆஹ் நகை நகைப்புக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு பல்வேறு கோஷங்களை அவர்களின் ஆஹ் எழுப்பக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதை தொடர்ந்து தற்போது ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடத்திற்கு மேலாக அவங்க நாடாளுமன்றத்தின் வளாக வெளியே வளாகத்துல நின்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.